نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمتصدقين والمصدقات إلى آخر الآية أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, கடந்த வாரம் முன்மாதிரியான தாய்மார்களுக்கான அடையாளங்கள் ஐந்தை நாம் பார்த்தோம். இன்றைய தினமும் முக்கியமான ஒரு தன்மை, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் நீக்க முடியாத ஒரு தன்மை, அவர்களை பார்த்து அப்படியே வளர்ந்த சஹாபாக்கள், அண்ணலாரின் மனைவிமார்கள் வாழ்க்கையிலே இந்த தன்மையை நினைத்து பார்க்காமல் இருக்க முடியாது. அது என்ன தன்மை? ஒரு நாள் ஹஸ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அண்ணலாரின் மனைவி, வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மா லனா லா நதுகுரு ஃபில் குர்ஆனி கமா யுத்கரு ரிஜால். குர்ஆனிலே முழுக்க முழுக்க ஆண்களை பற்றி மட்டுமே சொல்லப்பட்டுள்ளது, நாங்கள் பெண்கள் இபாதத் செய்யவில்லையா? பெண்கள் ஆண்களை விட குறைந்தவர்களா என்கின்ற ஒரு ரோஷத்துடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டுவிட்டு சென்று விட்டார்கள். உடனே அல்லாஹு தாலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான். சுமார் ஆணுக்கு நிகராக பத்து இடங்களில் அல்லாஹு தாலா பெண்ணை நிகராக காண்பிக்கின்றான். அது என்ன வசனம்? இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆணும் பெண்ணும், வல் முஃமினீன வல் முஃமினாத், முஃமினான ஆணும் பெண்ணும், வல் கானிதீன வல் கானிதாத், அல்லாஹுவை அஞ்சி பயப்பட்டு வழிபடுகின்ற ஆணும் பெண்ணும், வசாதிகீன வசாதிகாத், உண்மை பேசக்கூடிய ஆணும் பெண்ணும், வசாபிரீன வசாபிராத், பொறுமை காக்கக்கூடிய ஆணும் பெண்ணும், வல் ஹாஷிஈன வல் ஹாஷிஆத், அல்லாஹ்வை அஞ்சி நடுங்கக்கூடிய ஆணும் பெண்ணும், வல் முத்தசத்திகீன வல் முசத்திகாத், அல்லாஹ்வின் பாதையிலே தான தர்மங்கள் செய்கின்ற ஆணும் பெண்ணும், வசாயிமீன வசாயிமாத், நோன்பு வைக்கக்கூடிய ஆணும் பெண்ணும், வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத், தனது கற்பை பாதுகாத்து கொள்கின்ற ஆணும் பெண்ணும், வதாக்கிரின் அல்லாஹ கசீரா வத்தாக்கிராத், அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய ஆணும் பெண்ணும் என்று வரிசையாக சொல்லிவிட்டு எல்லோருக்கும் சேர்த்து ஒரு நன்மையை சொல்கின்றான். அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா, இப்படிப்பட்டவருக்கு அல்லாஹு தாலா மகத்தான கூலியையும் பாவ மன்னிப்பையும் தயார்படுத்தி வைத்துள்ளான் என்கின்ற வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி காண்பிக்கின்றான்.
எனவே கூறப்பட்ட இத்தனை தன்மைகளில் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்டு செயல்படுத்துகின்ற ஒரு விஷயம் என்னவென்றால் சதக்காக்களை செய்வது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறுபத்தி மூணு வருட வாழ்க்கையில் நாயகம் சதக்கா செய்யாமல் ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு பேர் பெற்றவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அஜ்வது பில் ஹைரி மினர் ரீஹில் முர்சலா, வீசும் காற்றை விடவும் வேகமாக அதிகமாக ரமலான் மாசத்திலே சதக்கா செய்வார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிஃபத்தை குறித்து சஹாபா பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சதக்கா என்று நாம் எடுத்துக்கொண்டால் அதில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று கடமையான சதக்கா, கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும், அதற்கு பேர் ஜக்காத் என்று சொல்லப்படும். மறுபக்கம் உபரியான சதக்கா, இதற்கு நேரம் காலம் கிடையாது, அளவு நிர்ணயம் கிடையாது, யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம், எப்போது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இந்த இரண்டு விஷயத்திலும் சமுதாயம் இன்றைய நாட்களிலே பின்தங்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள். பெண்கள் கட்டாயமாக இந்த இடத்துல ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஜகாத் என்பது, தொழுகை என்பது ஆண்கள் மீது எப்படி கடமையோ பெண்கள் மீது எப்படி கடமையோ அதே போன்றுதான் ஜக்காத்தும். பெண்கள் தங்களிடம் வைத்துள்ள நகைக்கான ஜக்காத்தை கட்டாயமாக கொடுத்தாக வேண்டும். யாரிடத்திலே சுமார் பதினோரு பவுன் நகை இருக்கிறதோ அல்லது பணமாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட பெண்கள் கட்டாயமான முறையிலே டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் சதக்கா கொடுத்தாக வேண்டும் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஸ்லாம் சமமான முறையில் தான தர்மத்தை கட்டாயமாக்குகின்றது. மறுபக்கம் உபரியான சதக்கா, இதற்கு கால நிர்ணயம் கிடையாது, அளவு நிர்ணயம் கிடையாது, எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். பெருமானாரின் வார்த்தையில் சொல்வதானால் வலவு பிஷிக்கி தமர், ஒரு பேர்ச்சம்பழத்தின் பாதியை பிடுங்கி பிட்டு கொடுத்தாவது நீங்கள் நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சில ஹதீஸில் இப்படி வருகிறது, இன்ன ஃபி ஹாதல் மாலி ஹக்கன் சிவ ஜக்காத். பொருட்கள் என்று எடுத்துக்கொண்டால், காசு பணம் என்று எடுத்துக்கொண்டால் அதிலே ஜக்காத் மட்டும்தான் இருக்கிறது என்பதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். அதிலே தான தர்மங்கள் இருக்கிறது, ஏழைகளுக்கு உணவளிப்பது இருக்கிறது, பிறருக்கு பொருட்களை வாங்கி கொடுப்பது இருக்கிறது, பிறரை இன்முகத்தோடு பார்ப்பது இருக்கிறது. இதுவெல்லாமே சதக்கா செய்வதில் அடங்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எவர் ஒருவர் ஒரு நாளிலே அல்லாஹ்வின் பாதையிலே சதக்கா செய்கின்றாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு இரண்டு விதமான கூலியை வழங்குகிறான். என்ன சதக்கா துத்ஃபிஉ கலபர் ரப்பி வ தத்ஃபஉ மீத்தத்தசூ. சதக்கா கொடுப்பவருக்கு அல்லாஹ்வின் கோபம் கட்டாயமாக அவருக்கு இறங்கவே இறங்காது, எப்போதுமே அல்லாஹ்வின் பொருத்தத்திலே அவர் இருப்பார் என்பது முதல் பலன். இரண்டாவது, சதக்கா கொடுப்பவர் ஒருபோதும் கெட்ட மரணத்தை அனுபவிக்க மாட்டார். அல்லாஹ் விரும்பக்கூடிய சலாமத்தான மௌத்தை மக்கள் எல்லாம் விரும்பக்கூடிய சலாமத்தான மௌத்தை மட்டுமே அவருடைய வாழ்க்கையில் அனுபவிப்பார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் ஒரு விஷயம் சொன்னார்கள், ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. மறுமை நாளிலே நாம் செய்த எல்லா அமல்களும் ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு சொல்லுமா. இன்னல் அமால் தத்தபாஹா, உன்னை விட நான் தான் சிறந்தவன், என்னை விட நீதான் குறைவானவன் என்பதாக அமல்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொள்ளும். அந்த அமல்களுக்கு மத்தியிலே சதக்கா வந்து இப்படி சொல்லுமான், ஆனா அஃதலு மின்கும், நான் உங்கள் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவன். ஏனென்றால் இது தனிப்பட்ட ஒரு நபரின் நன்மை கிடையாது, இந்த சதக்காவின் மூலமாக கொடுத்தவரும் நன்மை அனுபவிக்கிறார், வாங்கியவரும் நன்மை அனுபவிக்கிறார். எனவே உங்கள் அனைவரையும் விடவும் நான் தான் அமல்களில் உயர்ந்தவன் என்பதாக சதக்கா பேசும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இவ்வளவு சிறப்பை விளங்கியதின் காரணமாகத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்கள் கடுமையான பஞ்சத்திலும் ஏழ்மையிலும் வாழ்ந்தாலும் கூட, தனக்கே இல்லை என்றாலும் கூட பிறரை வாழ வைத்து அழகு பார்த்தார்கள். இன்றைய தினம் நாம் அதுதான் எடுத்துக்கொண்டு செல்லப் போகிறோம். பெருமானாரின் மனைவிமார்கள், அந்த பெண்கள் எப்படியெல்லாம் சதக்கா செய்தார்கள் என்பதாக நாம் பார்ப்போம். அல்லாஹ் குரானிலே ஒரு வசனத்தை கூறுவான். நம்ம எல்லாம் அடிக்கடி தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு வசனம்தான். வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, நபியே நாயகமே, உங்களை ஏழ்மையாக நாம் ஆக்கினோம், ஏழ்மையாக நீங்கள் இருந்தீர்கள். ஃபஅக்னா, பிறகு உங்களுக்கு நாம் வசதி ஏற்படுத்தி தந்தோம் என்பதாக அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான். எதுவரை ஏழையாக இருந்தார்கள், எதற்கு பிறகு அவர்கள் வசதி உள்ளவர்களாக மாறினார்கள் என்று நாம் தஃசீர்களிலே பார்த்தால் இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா அம்மையாரை திருமணம் செய்வதற்கு முன்னால் வரைக்கும் அல்லாஹு தாலா அவர்களை ஏழ்மையாக வைத்திருந்தான். சீமாட்டி ஹதீஜா அம்மையாரை திருமணம் செய்ததற்கு பிறகு அவர்களின் ஒட்டுமொத்த சொத்தும் அவர்களுடைய ஒட்டுமொத்த பின்புலன் எல்லாமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்துவிட்டார்கள், மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணித்து விட்டார்கள். இது நாயகமே சில சமயங்களில் சொல்லியிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு நாள் ரோஷப்பட்டு, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஹதீஜாவை பற்றியே என்னிடத்தில் பேசுகின்றீர்களே, அவர்களை விட சிறந்தவர்களாக நான் இல்லையா என்பதாக ஒரு நாள் ரோஷப்பட்டு கேட்பார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஹதீஜாவிற்கு நிகராக உலகத்தில் யாரும் கிடையாது, ஹதீஜாவை ஒருபோதும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்பதாக கூறி நான்கு விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். அதில் ஒரு விஷயம் இதுதான், வவாசத்தினி பி மாலிஹா இதா ஹரமணி அன்னாஸ், மக்களெல்லாம் இஸ்லாத்திற்காக வேண்டி பொருட்களை கொடுப்பதற்காக வேண்டி யோசித்தார்கள். ஆனால் ஹதீஜா மட்டும்தான் தன்னிடத்தில் உள்ள எல்லா விதமான பொருட்களையும் மார்க்கத்திற்காக வேண்டி செலவழித்தார். எந்த அளவிற்கு செலவழித்தார்கள்? கடைசியில் ஹதீஜா அம்மையார் ஏழையாக வஃபாத்தானார்கள். அந்த அளவிற்கு மார்க்கத்திற்காக வேண்டி தான் சேர்த்து வைத்திருந்த ஒட்டுமொத்த சொத்துக்களையும் காசு பணங்களையும் மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தாரே, அப்படிப்பட்ட ஹதீஜாவை நான் விட்டுக் கொடுக்க முடியுமா என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதனால்தான் ஹதீஜா அம்மையாருடைய சாச்சா மகன் வரகா இப்னு நௌஃபல் ஒரு கிறிஸ்துவராக இருந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நபர். ஆனால் அவருக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை. நாயகம் இவரை பற்றி கூறியிருக்கிறார்கள், அவரை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன் என்பதாக. அல்லாஹ் தஆலா இவரை கபூல் செய்து கொண்டான். இவர் மக்காவிலே வந்து ஹஜ்ருல் அஸ்வது கல்லிற்கும் ஜம்ஜம் கிணறுக்கும் நடுவிலே நின்று சத்தம் போட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார். யாரை பற்றி? ஹதீஜா அம்மையாரை பற்றி. இன்ன ஹதீஜா வஹபத் லி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதீஜா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முழுவதுமாக அன்பளிப்பாக கொடுத்து விட்டாள். எதையெல்லாம் கொடுத்தால்? நஃப்ஸஹா, தன்னையே கொடுத்து விட்டாள். வ மாலஹா, தன்னுடைய பொருட்களையும் கொடுத்து விட்டாள். வ அபீதஹா, தன்னுடைய அடிமைகளையும் கொடுத்து விட்டார்கள். வ ஜமீஅமா தம்லிகுஹு, தன்னிடத்தில் எதுவெல்லாம் இருந்ததோ எல்லாவற்றையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டாள் என்பதாக அவர்களின் தயால தன்மையை குறித்து இஸ்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைப்பதற்கு முன்பாகவே எல்லோருக்கும் மத்தியிலே புகழப்பட்டவர்கள் ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மறுபக்கம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்க்கின்றோம். கடுமையான ஒரு பஞ்சத்தில் இருக்கிறார்கள், ஒரு ஏழை. எது வந்தாலும் உடனே அவர்கள் சதக்கா செய்து விடுவார்கள். இதனாலேயே அவர்களுடைய சொந்தக்காரர் ஒருவர் இருக்கிறார், உருவத் இப்னு சுபைர் என்பதாக சொல்லப்படும். இவங்க யார் அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அக்காவுடைய பையன். அப்போ இவங்க சின்னம்மா. சின்னம்மாவுடைய அந்த சதக்கா செய்கின்ற குணத்தை பார்த்து இவர் ரொம்ப வருத்தப்படுவார். ஏன்னா எது கொடுத்தாலும் தனக்கு வைத்து கொள்ளாமல் உடனுக்குடனே சதக்கா செய்கிறாங்களே, அப்போ இவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டாமா என்பதாக உருவா இப்னு சுபைர் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். இவர்கள் வருத்தப்பட்டதை கேள்விப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கோபப்படுகிறார்கள். என்னிடத்தில் இருக்கின்ற எல்லாம் எனக்கானதல்ல, அது முழுக்க முழுக்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் அப்படிதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் சொல்லிவிட்டு சென்றார்கள். எனவே என்னிடத்தில் எவ்வளவு கொடுத்தாலும் சரி உடனே சதக்கா செய்து விடுவேன். அன்று ஒரு நாள் அப்படிதான் இவங்க உருவத் இப்னு சுபைர் அவங்க ஒரு லட்சம் ரூபாயை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு பங்கிட்டு கொடுக்குறாங்க, பிரித்து கொடுக்குறாங்க. அன்றைய தினம் அவங்க வந்து நோன்பு வச்சுருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பணிப்பெண்ணை அழைத்து, நீ மக்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வா, யார் யாரெல்லாம் ஏழையாக இருக்காங்களோ எல்லாரையும் கூட்டிகிட்டு வா, எல்லாரும் நம்ம பங்கு வச்சு கொடுத்துடலாம் என்பதாக சொல்கிறாங்க. காலை கொடுக்கப்பட்ட அந்த ஒரு லட்சம் ரூபாய் லுகருக்குள்ளாக மொத்தமாக எல்லோருக்கும் பங்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இஃப்தாருடைய நேரம் வருகிறது. பணிப்பெண்ணை அழைத்து இஃப்தாருக்காக வேண்டி என்ன தயார் செய்து வைத்துள்ளாய், எடுத்துக்கொண்டு வா என்பதாக ஆயிஷா அம்மா கேட்குறாங்க. அதுக்கு அந்த பணிப்பெண் சொல்லிச்சு, நம்ம வீட்டில் எதுவுமே கிடையாது, காலையில் அந்த ஒரு லட்சம் ரூபாய் வந்துச்சு, அதையும் நீங்கள் பங்கிட்டு கொடுத்துட்டீங்களே, இஃப்தாருக்காக வேண்டி நீங்கள் தயார் செய்ய சொல்லி எதுவுமே என்கிட்ட சொல்லலே என்பதாக அந்த பணிப்பெண் சொல்ல, ஆயிஷா அம்மா சொன்னாங்க, நான் நோன்பு வைத்திருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க என்னுடைய கவனம் மக்களுக்கு சதக்கா செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கமாகத்தான் இருந்தது. நான் நோன்பையே மறந்து விட்டேன். சரி, தண்ணி கொண்டு வாமா என்பதாக தண்ணி எடுத்துக்கொண்டு இவர்கள் வருகிறார்கள். தண்ணீரும் பேரிச்சம்பழத்தையும் வைத்து இவர்கள் நோன்பு திறக்கிறார்கள். சிந்திக்க வேண்டும், அவ்வளோ பெரிய கோடீஸ்வரியாக மாறுவதற்கான எல்லா விதமான தகுதியும் இருந்தது. ஆனால் வெறும் தண்ணீரையும் பேரிச்சம்பழத்தையும் வைத்து நோன்பு திறந்தார்களே, என்ன காரணம்? நாயகம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அல்லாஹ்வின் கோபம் தணியும், கெட்ட மரணம் என்பது வராது. இதை உள்வாங்கிக் கொண்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையுமே சதக்கா செய்தார்கள். இன்னும் ஒரு நாள் இன்னொருவர் வந்தார். அவர் பேர் முன்கதிர் என்று சொல்லப்படும். வந்து கேட்குறாங்க, ஆயிஷா அம்மா எனக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்யுங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். அப்போ ஆயிஷா அம்மா சொன்னாங்க, என்கிட்ட கொடுப்பதற்கு எதுவும் கிடையாது, ஆனால் என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் கூட நான் கொடுப்பேன், உன்னோட தேவை பத்தாயிரம் அளவுக்கு இருக்குது, என்கிட்ட ஆனால் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை என்பதாக வருத்தப்பட்டு துவா செய்து அனுப்புகிறார்கள். இவங்க இந்த பக்கம் போக அரசாங்கத்திலிருந்து இவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வருகிறது. அப்போ அரசாங்கத்தில் பொறுப்பில் இருந்தவர் வந்து ஹாலித் இப்னு அசீத் என்கின்ற ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இங்கே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புகிறாங்க. உடனே மனமகிழ்ந்து போய் ஆயிஷா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், இப்போதுதான் இருந்தால் கொடுப்பேன் என்பதாக நான் நினைத்தேன், அல்லாஹு தஆலா கொடுத்து விட்டான். உடனே சென்ற அந்த நபரை அழைத்து வர சொல்லி ஆள் அனுப்புகிறார்கள். வந்தவுடன் அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படியே எடுத்து கொடுக்கிறார்கள். கொடுக்கும் பொழுதும் கூட அவர்களுடைய அந்த சிறப்பை பாருங்கள், அவருடைய தயாளத்தன்மையை பாருங்கள். நான் கையிலே வைத்துக் கொள்கிறேன், என் கையிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நாயகம் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், அல் எதுல் உலியா ஹைரும் மினல் யதி சுஃப்லா, வாங்கும் கையை விட கொடுக்கும் கை மிகவும் சிறந்தது. ஏன் அப்படி சொன்னாங்க? வாங்குகிற கை கீழே இருக்கும், கொடுக்கிற கை மேலே இருக்கும். இந்த இடத்துல ஆயிஷா அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாங்கக்கூடியவர் தன்னை தாழ்வாக நினச்சிடக்கூடாது, தானும் சமுதாயத்தில் உயர்ந்தவன் தான் என்பதாக அவர் நினைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, நீ கை நீட்டு நான் கொடுக்கிறேன் என்பதாக சொல்லவில்லை, என் கையிலே நான் வைத்துக் கொள்கின்றேன், என் கையிலிருந்து நீ எடுத்துக்கொள் என்பதாக தன் கையை கீழேயும் அவருடைய கையை மேலிருந்தவாறும் எடுக்கவாறு சொல்கிறார்கள். இந்த அளவிற்கு சதக்காவிலே ஆயிஷா அம்மா அவ்வளவு உயர்ந்துட்டாங்க.
ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சஹாபாக்களையும் சஹாபா பெண்மணிகளையும் அழைத்து மெம்பரில் ஏறி ஒரு உபதேசம் செய்கிறார்கள். யா மஅஷர நிசா தசத்தகன வலோ மின் ஹுலீஹுன்ன, எல்லோரும் சதக்கா செய்யுங்கள் பெண்களே, எந்த அளவிற்கு கையில் காசு இல்லையா, நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களை கொடுத்தாவது சதக்கா செய்யுங்கள் என்பதாக ஒரு வீரதீரமான ஒரு பேச்சை பேசுகின்றார்கள். அதற்கு பிறகு நிறைய சம்பவம் வரும். இரண்டாவது, உங்களை நான் நரகத்தில் அதிகமாக பார்த்தேன், நீங்கள் நிறைய நபர்களை சபிக்கிறீங்க, வீட்டில் கணவனுக்கு கட்டுப்பட மாட்டீங்க, கணவனுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க, அதனால் உங்களை நரகத்தில் நான் பார்த்தேன், இந்த மாதிரி சதக்கா செய்வதன் மூலமாக உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் சொல்கிறாங்க. இதை கேட்டு போன ஒரு பெண்மணி, அவங்க பேருக்கு ஜைனபு, ஜைனப சகிஃபியா, என்ன பண்ணுறாங்க, சதக்கா தானே செய்யணும், நான் என்னுடைய கணவனுக்கே சதக்கா செய்கிறேன், ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஏழை, என் கணவனுக்கே நான் சதக்கா செய்கிறேன் என்பதாக நினைத்து சதக்காவும் கொடுத்து விட்டார். கணவன் யார்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. என்ன புதுசாக எனக்கு நீ காசு தர, என்ன ஆச்சு என்பதாக கேட்கும் பொழுது, நாயகம் பயான் சொன்னதை நீங்கள் கவனிக்கலையா, சதக்கா செய்ய சொன்னாங்களே, நீங்கள் தான் முதல் ஏழை என் பார்வையில், அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்கிறாங்க, ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இது சதக்கா கூடுமான்னு எனக்கு தெரியல, நமக்கு நமக்கே மாற்றி மாற்றி கொடுத்துருந்தா இது சதக்காவாகுமான்னு தெரியல, நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டே போய் ஸ்ட்ரெயிட்டாக போய் கேட்டுடு, கேட்டுட்டு வந்து நீ எதுவாக இருந்தாலும் பண்ணு என்பதாக கணவன் சொல்லிட்டாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்களும் போய் கேட்குறாங்க. நாயகம் சொன்ன வார்த்தை இதுதான், தன் உறவினருக்கே எவர் சதக்கா செய்கின்றாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு லஹுமா அஜ்ரானி, இரண்டு விதமான கூலிகள் கொடுக்கப்படும். முதல் கூலி என்ன? அஜ்ருல் கராபா, சொந்தத்தை சேர்த்து பிடித்ததின் காரணமாக அதுக்கு ஒரு நன்மை கொடுக்கப்படும். வ அஜ்ரு சதகா, சதகா செய்ததின் காரணமாக இன்னும் ஒரு நன்மை கொடுக்கப்படும். எனவே ஜைனப், நீ கவலைப்பட வேண்டாம், உன் கணவனுக்கு நீ கொடுத்து கொள்ளலாம், உனக்கு இரண்டு விதமான கூலி கிடைக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த அளவிற்கு அந்த காலத்தில் உள்ள பெண்கள் தனக்கே இல்லை என்றாலும் சரி பிறரை வாழ வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதாக நினைத்தார்கள். இது ரமலானுடைய மாதமாக இருக்கிறது. பெண்கள் கட்டாயமான முறையில் அமல் செய்வது அவசியம். பொதுவாகவே பெண்கள் தன்னுடைய கணவன்மார்கிட்டையோ அல்லது அத்தா கிட்டையோ தன்னுடைய தேவைகளை கேட்பாங்க. உதாரணத்திற்கு ஒரு கணவன்கிட்ட ஒரு பெண் பிள்ளையுடைய ஸ்கூல் கா ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கேட்குறாங்க, புத்தகம் வாங்கணும், காய்கறி வாங்கணும், இதுக்கெல்லாம் காசு தாங்க என்பதாக பெண்கள் கேட்பீங்க. இன்னிலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சதக்கா செய்யணும், எனக்காக வேண்டி நீங்கள் ஒரு தொகையை கொடுங்க. நீங்கள் வெளியே சென்று சதக்கா செய்கிறீர்கள், ஜும்மா தொழுகைக்கு போகிறீங்க, தொழுகைக்கு போகிறீங்க, எங்களுக்கான இபாதத் எல்லாம் வீட்டிற்குள்ளே தான். இது நாயகம் சொன்ன வார்த்தை. ஒரு பெண்மணி அப்படியே வந்து கேட்பாங்க, ஆண்கள் எல்லாம் ஜிஹாதுக்கு போகிறாங்க, தொழுகைக்கு போகிறாங்க, ஜனாசா தொழுகையில் கலந்துக்கிறாங்க, எல்லோருக்குமே நிறைய நன்மைகள் கிடைக்குது, பெண்கள் நாங்கள் வீட்டிலே இருக்கிறோமே, எங்களுக்கு நன்மைகள் கிடைக்காதா, நன்மை நாங்கள் குறைந்தவர்களா என்பதாக கேட்கிறாங்க. அதுக்கு நபி சொன்ன வார்த்தை இதுதான், நீங்கள் கணவனுக்கு சரியான முறையில் கட்டுப்பட்டு வாழ்ந்தால் வெளியே ஆண்களுக்கு என்னென்ன அமல்கள் செய்தால் கொடுக்கப்படுமோ அதுவெல்லாம் வீட்டில் உள்ள உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். அந்த அடிப்படையிலே சதக்கா செய்வதற்கு என்று இன்றைய தினத்திலிருந்து தந்தை கிட்டேயோ அல்லது கணவன்மார்கள் கிட்டேயோ நீங்கள் தொகையை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். தினந்தோறும் சதக்கா செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.